என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
முதல்ல நம்ம மன உளைச்சல்னா என்னதுன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோம், நிறைய மன உளைச்சல், டென்ஷன், depression, வாகனம் தெருவில் ஓட்டிட்டு போகும்போது பக்கத்தில் இருக்கிறவங்கள கத்துறது, வேக வேகமாக ஓடணுன்ட்டு ஓடுறது, ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன் இந்த மன உளைச்சல்ன்றது வருது, அதை கட்டுப்படுத்த இல்லை கையாளும் முறை என்னன்ட்டு தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். என் பேர் மணிகண்டன். அன்பே சிவம் மனமே குரு. இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு இங்கே சிவசூத்ரால எந்த மாதிரி பதிவுகள் போடுறோன்ட்டு ஓரளவுக்கு தெளிவு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்ல பதிவுகள் மேலும் மேலும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஃபஸ்ட்டு மன உளைச்சல்னா என்ன, ஸோ இந்த மன உளைச்சலை கையாளுறது எப்படின்னு பார்ப்போம். ஒரு குட்டி கதையிலேருந்து ஆரம்பிக்கிறேன் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த. ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து காலங்கத்தால் எழுந்து ஃப்ளைட் வந்து பிடிக்கணும், விடிகாத்தால் ஒரு 3 மணி 4 மணி ஃப்ளைட்டை பிடிக்கணும். ஸோ அவர் டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, எப்பா நீ வந்து லேட்டாக வந்துட போகிற, இது ரொம்ப முக்கியமான மீட்டிங்கு, ஸோ நீ வந்து சீக்கிரமாக வந்துட்டு, இல்லைன்னா இங்கேயே வீட்டில் படுத்துன்னு தூங்கிடு, காலைல வந்து என்னை ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லும்போது டிரைவர் சொல்கிறாரு, இல்லைங்க ஏன் வீடு இப்போ நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது, ஸோ அதனால நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு நான் கிளம்புற சீக்கிரமாகவே வந்துடுறேன், வந்ததும் வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு நான் வந்து ட்ராப் பண்ணிடுறேன் ஏர்போர்ட்டில், ஒரு பிரச்சனையும் இல்லை, கவலை இல்லைன்னு சொல்கிறாரு. ஸோ இவரும் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லி பார்க்குறாரு. பட் டிரைவர் ஒரே பிரியா புரியா, சார் இங்கே தானே வந்து வீடு, 5 நிமிஷம் கூட இல்லை நடந்து போனால் நான் கண்டிப்பாக வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக வந்துடுவேன்னு சொல்லுவேன். இவர் ரொம்ப முக்கியமான மீட்டிங்ப்பா, லேட் பண்ணிடாத, லேட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையாக போயிடும், ஃப்ளைட்டை பிடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாக போயிடும், அதனால் கண்டிப்பாக தயவு செஞ்சு வந்துடும்னு சொல்லுது. அவர் டிரைவரும் போயிடுறாரு. இவர் நைட்டு ஃபுல்லாக மைண்டில் இதையே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கார். ஐயோ மீட்டிங் ரொம்ப மீட்டிங் இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கு, இவன் வரலைன்னா என்ன பண்ணுறது, வரலைன்னா என்ன பண்ணுறதுன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே வந்து சரியாக தூங்கலை. சரியாக தூங்காமல் காலையில் ஆச்சு. காலையில் அவர் கிளம்பணும், 3 மணிக்கு வீட்டை விட்டு இறங்கணும். டிரைவருக்கு வெயிட் பண்ணுறாரு. டிரைவர் இவர் நினச்ச மாதிரியே வரல, லேட் ஆகுது. ஃபோன் பண்ணி பார்க்குறாரு, எல்லாம் பண்ணி பார்க்குறாரு. பட் டிரைவர் வந்து 3 மணிக்கு வர வேண்டிய டிரைவர் 3:45 4 மணிக்கு வந்துட்டார். டென்ஷனுடைய உச்சத்தில் இருக்காரு, பயங்கர மன உளைச்சலில் இருக்காரு. சரி வா முதல்ல கிளம்பு, ஏர்போர்ட்டு போகணும், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி வேக வேகமாக போகிறாங்க. போகிற வழியில் வண்டி வந்து பஞ்சர் ஆகுது. இவருக்கு ஆல்ரெடி வந்து ஹை பிபியில் இருந்தார். இப்போ வண்டி பஞ்சர் ஆகுது, இன்னும் டென்ஷன் அதிகமாகிடுச்சு. டென்ஷன் ஆகும் இவர் பஞ்சரை போட்டு எல்லாம் பண்ணி இன்னும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் லேட் ஆச்சு. இப்போ ஏர்போர்ட் போய் சேர்ந்தார். அவர் போக வேண்டிய ஃப்ளைட்டு புறப்பட்டு போயாச்சு. ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டார். இவருக்கு சரியான கோபம். உடனே என்ன பண்ணாருன்னா அங்கே பேசி அடுத்த ஃப்ளைட் என்னவோ உடனே அந்த ஃப்ளைட்டை பிடிச்சி மீட்டிங்க்கு ஃப்ளைட்டும் ஏறிட்டார். ஃப்ளைட்டில் போகும்போது ஒரே யோசனை, சரி இப்படி பண்ணிட்டானே இந்த டிரைவரு, இந்த வண்டியும் இப்படி சொதப்பிச்சே எனக்கு, அந்த வண்டி பஞ்சர் தான் ஆகாமல் இருந்திருந்ததுன்னா நான் நேரத்துக்கு அட்லீஸ்ட் ஃப்ளைட்டையாவது பிடிச்சிருந்துருப்பேன். ஸோ இப்படி பண்ணிட்டானே டிரைவர், முதல்ல இந்த டிரைவரை மாற்றணும், ஏதாவது பண்ணணும், இவனுக்கு வந்து சரியாக தகுந்த பாடம் வந்து கொடுக்கணும் இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர மன உளைச்சல். வண்டியை வந்துட்டு இப்படி என்னை சொதப்பிச்சு, வண்டி நம்ம பிரயோஜனமாக இருக்கணுமே தவிர்த்து இந்த மாதிரி இது பஞ்சர் ஆகி நம்ம நேரத்தை கெடுத்துருச்சு, இது அதுன்ட்டு வண்டியை மாற்றணும் அது இதுன்னு பயங்கரமாக புலம்பிக்கிட்டு வந்து ஃப்ளைட்டில் போகும்போது ஃபுல்லாக அதையே யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் மீட்டிங்கை பற்றி யோசிக்கவே இல்லை, அதையே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. போனார், இறங்கினாரு, மீட்டிங் அட்டன் பண்ணோன்னு மீட்டிங் அட்டன் பண்ணி முடிச்சார். மீட்டிங் அட்டன் பண்ணி முடிச்சதும் ஒரு செய்தி வருது, இவர் ஆக்சுவலாக ஏற வேண்டிய ஃப்ளைட்டை மிஸ் பண்ணார் இல்லையா, ஸோ அந்த ஒரு ஃப்ளைட்டை இவர் மிஸ் பண்ணார். பட் அந்த ஃப்ளைட்டை என்ன ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒரு கோளாறுனால அந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உடனே என்ன ஆச்சுன்னா அவருக்கு உடனே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, என்ன விஷயம் இது, எப்படி இந்த டிரைவர் லேட்டாக வந்தான், எப்பயுமே வராதவன், எப்படி வண்டி திடீர்னு பஞ்சர் ஆச்சு, எப்படி நான் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணேன், அந்த ஃப்ளைட் எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதோ ஒரு நல்லது தான் நம்மளுக்கு நடந்திருக்கு. பட் இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, டென்ஷனு, மன உளைச்சல், அந்த ப்ரெஷரு எல்லாம் எவ்வளோ தூரம் கொண்டு போய் அந்த டிரைவரை மாற்றணும், வண்டியை மாற்றணும், அவ்வளோ ப்ரெஷர் அவர் எடுத்துக்கிட்டார். இப்போ அவர் அவ்வளோ ப்ரெஷர் எடுத்து வண்டி அந்த மாதிரி பிரச்சனை ஆனதுனால அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணதுனால இவர் பொழைச்சாரா, இல்லை டிரைவர் கரெக்டான நேரத்துக்கு வந்து அந்த வண்டியை எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டான நேரத்துக்கு ஏர்போர்ட்டு போயிருந்தாருன்னா இவருடைய நிலை என்னவா இருந்திருக்கும். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு நிறைய இடத்துல வந்து நம்ம இந்த தப்பை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு விஷயம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக அது வந்து தடை ஆகுதோ நம்ம அந்த விஷயத்தை பற்றியே யோசிக்க ஆரம்பிக்கிறோம். இதை தான் நம்ம வந்து நிறைய இடத்துல தப்பு பண்ணுறோம். ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் இருக்குன்னா அதை பற்றியே ராத்திரி ஃபுல்லாக யோசிச்சு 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 நாளைக்கு அந்த விஷயம் நடக்க போகுது தான், ஆனால் அதை பற்றி ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும்.
அந்த விஷயம் எப்படி இருந்தாலும் நடக்க போகுதுன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கத்தான் போகுது. அதை வச்சு நம்ம போட்டு குழப்பி அதை வந்து நம்ம ஒரு ப்ரெஷராக பில்ட் பண்ணி ஒரு பிரச்சனையாக அதை உருவாக்குறதுனால அந்த விஷயம் வந்து தடுத்து நிற்க போகிறது இல்லை. ஸோ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம மனிதன் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, ஒன்று நம்ம கடந்த காலத்தை வச்சு யோசிச்சுக்கிட்டே இருப்போம், இல்லை எதிர்காலத்தை வச்சு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த பிரபஞ்சத்தில் வந்துட்டு என்ன ஆகும்னா, நம்ம என்ன பதிவுகள் தான் போய் அந்த பிரபஞ்சத்தில் சேர்ந்து சம்பவமாக வந்து நம்மளுக்கு எதிர்காலத்தில் வந்து நடக்க ஆரம்பிக்குது. முதல்ல நம்ம எண்ணம்னா என்னதுன்னு நம்ம புரிஞ்சிக்கணும். அதுதான் நம்ம மன உளைச்சலுக்கு காரணமாக இருக்கு. ஒவ்வொரு மலை துளிகள் எப்படி ஆறா மாறுதோ, பாறையிலிருந்து கசியும் நீர் அருவியா மாறுதோ, அப்படிதான் நம்ம ஒவ்வொரு எண்ணமும் சேர்ந்து மன உளைச்சலா மாறுது. ஒவ்வொரு எண்ணமும் சேரும்போது நெகட்டிவா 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 யோசிக்கும் பொழுது அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸாக மாறுது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது வந்து நம்ம நல்லதுக்கு தான் நடந்திருக்கு, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் நல்ல நடக்குது என்ற நிலையில யோசிச்சோம்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவ் தாட்ஸ் தான் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை நிர்ணயம் பண்ணுது. ஸோ நம்ம எண்ணங்களையும் வந்துட்டு அது வந்துட்டு செதறாம நம்ம வாழ்க்கைக்கான அந்த ஃபோக்கஸ்டான அந்த முயற்சியை நோக்கி நம்ம பயணத்தை வந்துட்டு மேற்கொள்ள வைக்கிது, மேலும் மேலும் வெற்றியையும் அடைய வைக்குது. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கணும்ன்ட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சிருக்கும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவான விஷயங்களை பேச ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்களை வர நீங்களே பார்ப்பீங்க. ஸோ மேலும் மேலும் இந்த மாதிரி பதிவுகளை பார்க்குறதுக்கு சிவசூத்ரா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அன்பே சிவம், மனமே குரு. ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.